மூட்டு வலி வந்ததும் மருந்துகளை தேடுறீங்களா? அதுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணுங்க, பறந்து போயிடும். கல்வலி என்பது பொதுவாக வயதானவர்களுக்கு வரும் என்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்பொழுதெல்லாம் சிறிய வயதுடையவர்களுக்கே வந்து விடுகிறது. இதனால் முழங்காலில் சோர்வு, இரவு நேரத்தில் உடம்பு முழுவதும் சிறு வலிகள் என நாளுக்கு நாள் சேர்ந்து தொந்தரவு தரும். சாதாரண வலி என்று அலட்சியம் செய்துவிடும் இந்த நிலை சில நாட்களிலேயே நமது நடையையும் வேலை செய்யும் ஆர்வத்தையும் குறைக்க தொடங்கும். அப்போதுதான் வீட்டிலேயே எளிய முறையில் நிவாரணம் கிடைக்குமா என்ற எண்ணம் தோன்றும். அந்த எண்ணத்திற்கு உதவும் ஒரு பாரம்பரிய கை வைத்தியம் இது. சிறிதளவு இஞ்சியை எடுத்துக்கொண்டு அதன் தோலை சீவி உரலில் போட்டு நன்றாக இடிக்க வேண்டும். அதில் குறைவான அளவு பட்டை மற்றும் கிராம்பை சேர்த்து மீண்டும் இடித்தால் ஒரு தனித்த மணமும் சாறும் வெளிப்படும். பின்னர் அதில் சிறிதளவு கடுகு எண்ணெயை சேர்த்து நன்றாக கலந்து கொண்டால் ஒரு தைலம் போன்ற கலவை தயாராகும். இந்த கலவையில் உள்ள இயற்கை சேர்மங்கள் தசைகள் மற்றும் மூட்டுகளுக்கு நன்மை தரும் தன்மை கொண்டவை. இந்த தைலத்தை வலி உள்ள இடங்களில் மெதுவாக தடவி அழுத்தமின்றி மசாஜ் செய்ய வேண்டும். முழங்கால், கணுக்கால், கால் சதை பகுதிகள் போன்ற இடங்களில் தடவியவுடன் லேசான சூடு உணர்வு ஏற்படும். அந்த சூடு உணர்வுடன் சேர்ந்து தசைகளின் இறுக்கம் தளரத் தொடங்கும். தினமும் ஒரு முறை, குறிப்பாக இரவு நேரத்தில் தொடர்ந்து பயன்படுத்தினால் மூட்டு வலி மற்றும் தசை வலி குறையத் தொடங்கும். இது உடனடி மாயம் அல்ல, ஆனால் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் போது உடலுக்கு மெதுவாக நிம்மதியை அளிக்கும் எளிய இயற்கை வழி.